இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் பொது போக்குவரத்து சேவையின் அபாயகரமான விபத்துகள் வெளியான தகவல்கள். ஜெனீவா விமான நிலையத்தில் கணினி கோளாறு, விமான பயணங்கள் தாமதம். லுசர்னில் பாரிய தீ விபத்து, 9 கார்கள் எரிந்து நாசம், ஒருவர் படுகாயம். சூரிச் குடியிருப்பாளர்களுக்கு வீடு கிடைப்பதை எளிமையாக்க புதிய யோசனை. யூரோவிஷனுக்காக வன்முறை எதிர்ப்பு திட்டத்தை தயாரிக்கும் பாசல் மாகாணம். ஜெனீவாவின் மக்கள் தொகையில் ஏற்பட்ட அதிகரிப்பு தொடர்பில் தகவல். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சூரிச் பொது போக்குவரத்து 2024 டிராம்கள் சம்பந்தப்பட்ட மொத்தம் 6 அபாயகரமான விபத்துகளை பதிவு செய்தது. இது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது சற்று அதிகரிப்பை குறிக்கிறது. சூரிச் பொது போக்குவரத்தின் சமீபத்திய சேத அறிக்கை ஆண்டு முழுவதும் 622 விபத்துகள் காயங்களை விளைவித்தன என்பதை காட்டுகின்றன. இந்த 622 விபத்துகளில் டிராம்கள் மற்றும் பேருந்துகளில் பயணிக்கும் போது திடீர் நிறுத்தங்கள் அல்லது மோதல் காரணமாக காயமடைந்த பயணிகள் சுமார் 300 சம்பவங்கள் அடங்கும். கூடுதலாக 168 விபத்துகள் பயணிகள் வாகனங்களில் ஏறும் போதோ அல்லது வெளியேறும் போதோ நிகழ்ந்துள்ளன. டிராம்களுக்கு வெளியே உள்ளவர்கள் சம்பந்தப்பட்ட 64 விபத்துகளால் பாதசாரிகளும் பாதிக்கப்பட்டனர். மிகவும் அதிர்ச்சியூட்டும் சம்பவங்களில் ஒன்று மார்ச் 2024 சூரிச் சென்ட்ரலில் நடந்தது. அங்கு இடம்பெற்ற விபத்தில் நபர் ஒருவர் டிராமின் கீழ் 230 மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்டார். இதனால் அவரது சோகமான மரணம் ஏற்பட்டது. விபத்துகள் மற்றும் இறப்புகள் அதிகரித்து வருவதால் சூரிச் பொது போக்குவரத்து பயணிகள் மற்றும் பாதசாரிகளின் பாதுகாப்பை தொடர்ந்து வலியுறுத்துகிறது. டிராம் நிறுத்தங்களில் ஏறும் போது, வெளியேறும் போது மற்றும் நகரும் போது பயணிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். பொது போக்குவரத்து ஆணையம் எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகளை தடுக்க உதவும் வகையில் அதன் பாதுகாப்பு நெறிமுறைகளை மதிப்பாய்வு செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திங்கட்கிழமை மாலை லுசர்ன் இன்வில்லில் ஒரு கார் நிறுத்துமிடத்தில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் பெரும் சேதம் ஏற்பட்டது. இதன்போது ஒருவர் காயமடைந்தார். இரவு 7:30 அளவில் தொடங்கிய தீ விரைவாக பரவி 9 வாகனங்களை அழித்து அருகிலுள்ள வீட்டுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை விளைவித்தது. லுசர்ன் காவல்துறையின் கூற்றின்படி சிகி ஹாங் தெருவில் உள்ள ஒரு கார் நிறுத்துமிடத்தில் தீ தொடங்கியது. மேலும் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தோடு இணைக்கப்பட்ட ஒரு பயன்பாட்டு அறைக்கு விரைவாக பரவியது. தீப்பிழம்புகள் மற்றும் அடர்ந்த புகை அந்த பகுதியை சூழ்ந்ததால் வீடு கடுமையாக ஆபத்தில் சிக்கியது. ஓவர் சீட்டில் தீயணைப்பு துறையின் விரைவான நடவடிக்கை அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு பரவுவதற்கு முன்பே தீ கட்டுப்படுத்தப்பட்டது. இன்னும் பெரிய சேதத்தையும் தடுத்தது. இருப்பினும் வீடு கடுமையாக புகை சேதத்தை சந்தித்தது.
தீ விபத்தில் ஒருவர் லேசான காயமடைந்தார். மருத்துவ சிகிச்சைக்கென 144 அவசர ஆம்புலன்ஸ் சேவையால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சொத்து சேதத்தின் மொத்த மதிப்பை அதிகாரிகள் இன்னும் தீர்மானிக்கவில்லை. ஆனால் இழப்பு கணிசமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. மேலும் தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பதை அறிய லூசன் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். விசாரணைகள் தொடரும் போது அந்த பகுதியில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் எனவும் ஏதேனும் அசாதாரண நடவடிக்கைகள் இருந்தால் அதிகாரிகளிடம் தெரிவிக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். நேற்றைய தினம் ஜெனீவா விமான நிலையத்தில் கணினி கோளாறு காரணமாக விமான பயணங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பிற்பகலிலிருந்து இவ்வாறு விமான பயணங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. எதனால் கணினி கட்டமைப்பில் கோளாறு ஏற்பட்டது என்பது குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. விமான சேவையில் முக்கியமான தாமதங்கள் சில ஏற்பட்டன. குறித்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஏற்கனவே ஜெனீவா நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் விமானங்கள் மாத்திரமே வரவழைக்க முடியும் என ஜெனீவா விமான நிலைய செய்தி தொடர்பாளர் இக்னா ஜெனராட் தெரிவித்திருந்தார். பயணிகள் தங்களது விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டவர்கள் பற்றிய பொதுமக்களின் பார்வை கடந்த சில ஆண்டுகளில் மோசமடைந்துள்ளதாக சுவிஸ் மத்திய புள்ளி விவர அலுவலகம் அறிவித்துள்ளது. 2022 முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் வெளிநாட்டவர்களின் கல்வி முறை மீதான தாக்கம் எதிர்மறையாக இருக்கிறது என கருதும் மக்கள் எண்ணிக்கை 7% அதிகரித்துள்ளது. வெளிநாட்டவர்கள் சுவிஸில் சாலைகளை பாதுகாப்பற்றதாக மாற்றுகிறார்கள் என நினைப்பவர்களின் விகிதம் 6% உயர்ந்து 30 ஆகியுள்ளது. மேலும் சமூக நலத்திட்டங்களை வெளிநாட்டவர்கள் தவறாக பயன்படுத்துவதை பற்றிய அச்சம் மக்களிடையே அதிகம் காணப்படுவதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் 70% மக்கள் வெளிநாட்டவர்கள் சுவிஸில் வாழ்வதை ஆதரிக்கிறார்கள். அத்துடன் அவர்களது இருப்பு நாட்டிற்கு பல சாதகமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என கருதுகின்றனர். அவர்கள் சுவிஸில் சாலைகள் பாதுகாப்பற்றதாக உணர்வதற்கும் வேலைவாய்ப்பு குறைவதற்கும் காரணமில்லை என பெரும்பாலான மக்கள் நினைக்கின்றனர். சுவிஸில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு கூடுதல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என 60% மக்கள் ஆதரிக்கின்றனர். குறிப்பாக குடும்பத்தினரை சேர்த்துக் கொள்ள உரிமை வழங்க வேண்டும் என்ற கருத்தில் அவர்கள் உறுதியாக உள்ளனர். ஆனால் அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டுமா என்பது குறித்து மக்களின் ஆதரவு 2022 முதல் 2024 வரை 5% குறைந்துள்ளது. இந்த அறிக்கையால் சுவிஸில் வெளிநாட்டவர்கள் பற்றிய மக்கள் மனநிலை மாற்றம் பெற்றுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH.
கடந்த ஆண்டு ஜெனீவாவின் மக்கள் தொகையில் ஏற்பட்ட அதிகரிப்பு தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. 5900 புதிய குடியிருப்பாளர்கள் மண்டலத்தில் குடியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வளர்ச்சி பெரும்பாலும் குடியேற்றத்தால் ஏற்பட்டாலும் இதற்கு மற்றொரு காரணமும் உள்ளதாக கூறப்படுகிறது. வழக்கத்தை விட குறைவான இறப்பு விகிதமும் இதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. 2024ஆம் ஆண்டில் மண்டலத்தில் 2952 இறப்புகள் மாத்திரமே பதிவாகின. இது 1979ஆம் ஆண்டுக்கு பிறகு மிக குறைந்த எண்ணிக்கையாகும். பெரும்பாலான புதியவர்கள் வேலை அல்லது படிப்புக்கென ஜெனீவாவிற்கு வந்தனர். இது சர்வதேச நிபுணர்களையும் மாணவர்களையும் ஈர்க்கும் நகரத்தின் போக்கை தொடர்கிறது. ஜெனீவா மிகவும் பன்முகத்தன்மை கொண்ட பிராந்தியமாக உள்ளது. அதன் மக்கள் தொகையில் கணிசமான பகுதியினர் சுவிட்சர்லாந்துக்கு வெளியே இருந்து வருகின்றனர். தற்போது மண்டலத்தின் மொத்த மக்கள் தொகை சுமார் 2,20,000 உள்ளது. குடியிருப்பாளர்களில் 40% அதிகமானோர் சுவிஸ் அல்லாதவர்கள். இது ஜெனீவாவின் சர்வதேச தன்மையை பிரதிபலிக்கிறது. இந்த வெளிநாட்டினரில் கிட்டத்தட்ட 60% பேர் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லது ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்கம் நாடுகளைச் சேர்ந்தவர்கள். கூடுதலாக 13% பேர் பிற ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள். அதே நேரத்தில் ஜெனீவாவின் வெளிநாட்டு மக்கள் தொகையில் 9% பேர் வடக்கு மற்றும் தென் அமெரிக்கா உட்பட அமெரிக்காவிலிருந்து வருகின்றனர். மேலும் 9% வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவர்கள். ஜெனீவாவின் நிலையான மக்கள் தொகை வளர்ச்சி, வேலை, கல்வி மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கான உலகளாவிய மையமாக அதன் நிலையை எடுத்து காட்டுகிறது. இது சுவிட்சர்லாந்தின் மிகவும் பிரபஞ்ச பிராந்தியங்களில் ஒன்றாகவும் அமைகிறது. சூரிச் கடுமையான வீட்டு வசதி பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. மேலும் மாகாண நாடாளுமன்றத்தின் சில உறுப்பினர்கள் நீண்ட கால குடியிருப்பாளர்களுக்கு வாழ்வதற்கான இடத்தை கண்டுபிடிக்கும் போது முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பிரச்சனையை தீர்க்க நகரத்தில் புதிதாக கிடைக்கும் வீடுகளில் குறைந்தபட்சம் ஒரு பகுதியாவது புதிய குடியேறிகள் அல்லது சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளிலிருந்து சமீபத்தில் வந்தவர்களுக்கு பதிலாக ஏற்கனவே சூரிச்சில் வசிக்கும் மக்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று முன்மொழிந்து ஒரு தீர்மானத்தை பிரதிநிதிகள் குழு சமர்ப்பித்துள்ளது. வீட்டு வசதிக்கான முன்னுரிமை அணுகலுக்கான குறிப்பிட்ட அளவுகோல்களை இந்த திட்டம் கோடிட்டு காட்டுகிறது. இந்த தீர்மானத்தின்படி வெற்றிடமாக உள்ள வீடுகளுக்கு விண்ணப்பிக்கும் போது குறைந்தது 2 ஆண்டுகள் சூரிச்சில் வசித்து வந்த நபர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். கூடுதலாக முன்னர் தொடர்ந்து 10 ஆண்டுகள் நகரத்தில் வசித்து வந்தவர்களும் கடந்த 5 ஆண்டுகளுக்குள் வேறு இடத்துக்கு சென்றவர்களும் முன்னுரிமை பரிசீலனைக்கு தகுதியுடையவர்கள். அதிகரித்து வரும் தேவை மற்றும் குறைந்த கிடைக்கும் தன்மை காரணமாக சூரிச் குடியிருப்பாளர்கள் மலிவு விலையில் வீடுகளை கண்டுபிடிக்க சிரமப்படுவதாக இந்த தீர்மானத்தின் பின்னணியில் உள்ள சட்டம் இயற்றுபவர்கள் வாதிடுகின்றனர். நீண்ட கால குடியிருப்பாளர்களுக்கு முன்னுரிமை அளிப்பது வீட்டு வசதி விருப்பங்கள் இல்லாததால் நகரத்தின் பொருளாதாரம் மற்றும் சமூகத்துக்கு பங்களிப்பவர்கள் வெளியேற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய உதவும் என்று அவர்கள் நம்புகின்றனர். இந்த தீர்மானம் தற்போது மாகாண நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. அங்கு ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு விவாதிக்கப்படும். அங்கீகரிக்கப்பட்டால் வசிக்க இடம் பெறுவதில் சிரமங்கள் எதிர்கொள்ளும் சூரிச் குடியிருப்பாளர்களுக்கு இந்த கொள்கை ஓரளவு நிவாரணம் அளிக்கும் எனவும் நம்பிக்கை வெளியிடப்பட்டது.
மே 13 முதல் 17 வரை பாசலில் யூரோவிஷன் பாடல் போட்டி இடம்பெறவுள்ள நிலையில் விழாவிற்கு வருபவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிகாரிகள் விரிவான நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். பெரிய அளவிலான நிகழ்வுகள் பெரும்பாலும் வன்முறை அபாயத்தோடு வருகின்றன என்பதை உணர்ந்து நகராட்சி மற்றும் மாகாண அரசாங்கங்கள் ஒரு விரிவான வன்முறை எதிர்ப்பு திட்டத்தை ஒன்றிணைத்துள்ளன. அவசர கால தங்குமிடங்கள், அர்ப்பணிப்புள்ள ஆதரவு ஹாட்லைன்கள் மற்றும் மொபைல் தலையீட்டு குழுக்களை நிறுவுதல் உள்ளிட்ட இந்த முயற்சிக்கு 7 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுபவர்களுக்கு உடனடி உதவி கிடைப்பதை உறுதி செய்வதற்காக எந்த ஒரு சம்பவத்திற்கும் விரைவாக பதிலளிக்க இந்த குழுக்கள் தயாராக இருக்கும். வன்முறைக்கு எதிரான பாதுகாப்புக்கான மாகாண அலுவலகத்தின் தலைவர் சோன்ஜா ரோஸ்ட் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். பெரிய நிகழ்வுகளில் மீறல்கள் அடிக்கடி நிகழ்கின்றன என்பதை நாங்கள் அறிவோம் என்று கூறினார். விழாவிற்கு வருபவர்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் அவசியத்தை எடுத்துக் காட்டினார். இந்த வளங்களுக்கு கூடுதலாக காவல்துறையும் இதில் ஈடுபடும். ஆனால் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் ஒப்புதலோடு மாத்திரமே நடவடிக்கை எடுப்பர். பாதிக்கப்பட்டவர்களின் விருப்பங்களை மதிக்கும் அதே வேளையில் பாதுகாப்பான மற்றும் ஆதரவான சூழலை உருவாக்குவதை இந்த அணுகுமுறை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சர்வதேச இசை நிகழ்வுக்கு ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை வரவேற்க பாசல் தயாராகி வரும் நிலையில் விழாவை அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சிகரமான அனுபவமாக மாற்ற அதிகாரிகள் உறுதி பூண்டுள்ளனர். திங்கள் முதல் செவ்வாய் வரை மார்ச் 11, 2025 இரவு ஷாண்டனில் உள்ள சென்ஃப்டல் திராசவில் உள்ள ஒரு தொழிற்சாலை கட்டடம் உடைக்கப்பட்டு திருட்டு மேற்கொள்ளப்பட்டது. அறியப்படாத குற்றவாளிகள் முதலில் கட்டடத்தின் மேற்கூரையை அடைந்த பின்னர் உள்ளே நுழைவதற்கு ஜன்னலை உடைத்து திருட்டில் ஈடுபட்டுள்ளதாக கிளாரோஸ் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். கட்டடத்துக்குள் நுழைந்ததும் கொள்ளையர்கள் தரைத்தளத்துக்கு சென்றனர். அங்கு அவர்கள் பல உயர்தர மின்சார சைக்கிள்களை திருடி சென்றனர். பின்னர் அவர்கள் தொழிற்சாலை கட்டடத்தை தரைத்தள கதவு வழியாக மறைமுகமாக திருடப்பட்ட பொருட்களோடு விட்டு வெளியேறினர். திருடப்பட்ட இ பைக்குகளின் மதிப்பு பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் என மதிப்பிடப்படுகிறது. கூடுதலாக கட்டடத்துக்குள் குறிப்பிடத்தக்க பொருட்சேதம் ஏற்பட்டது. விசாரணை தொடங்கியுள்ள போலீசார் சந்தேகப்படும்படியாக யாரேனும் கண்டால் தகவல் அளிக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை மார்ச் 11, 2025 அன்று திங்கள் முதல் செவ்வாய் வரை இரவு நேரத்தில் கிளாருஸ் கண்டோன் நீடரூர்னரில் உள்ள ஃபேப்ரிக்ஸ் திராசவில் உள்ள ஒரு காலியான தொழிற்சாலை மண்டபம் உடைக்கப்பட்டு திருட்டு முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் பின்னர் குற்றவாளிகள் எந்த திருடப்பட்ட பொருட்களையும் எடுக்காமல் குற்றம் நடந்த இடத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. மார்ச் 12, 2025 செவ்வாய் மாலை மற்றும் புதன்கிழமை காலைக்கிடையே ஓடன்ஹாஃபில் உள்ள ஒரு கியோஸ்க் உடைக்கப்பட்டது. பின்பக்க கதவை உடைத்து தெரியாத குற்றவாளிகள் வலுக்கட்டாயமாக உள்ளே நுழைந்தனர். விற்பனை அறை மற்றும் அருகில் உள்ள கிடங்கை உடைத்து வேண்டுமென்றே ஒரு பெட்டகத்தை திருடி சென்றனர். பின்னர் தெரியாத திசையில் திருடப்பட்ட உடைமைகளோடு தப்பிச் சென்றுள்ளனர். பணம், அதிர்ஷ்ட சீட்டுகள் மற்றும் புகையிலை பொருட்கள் என மொத்தம் பல்லாயிரம் பிராங்குகளை குற்றவாளிகள் திருடி சென்றனர். கூடுதலாக வன்முறை நுழைவினால் சுமார் 3000 பிராங்குகளுக்கு சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
அத்துடன் சந்தேகத்துக்கிடமான நபர்களை அல்லது வாகனங்களை அந்த பகுதியில் கவனித்த சாட்சிகளை நேரில் வருமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.